வணக்கம், Tirupur Homes யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்களும் நம்ம பேஜை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்களும் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா ஒரு மூணே கால் சென்ட் லேண்டில் சூப்பராக பிளான் பண்ணி கட்டிக்கிற வீடு பற்றி தான் பார்க்குறீங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள். முப்பது அடி அகலன்றதுனால உங்களுக்கு ஃப்ரண்ட் எலிவேஷனே பெருசாக தெரியுதுங்க. நல்லா கேட்டுமே உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி சூப்பராக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாக இனோவா டைப் கார் நிறுத்துற அளவுக்கு பெரிய சைஸ் போர்ட்டிக்காவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான வால் டைல்ஸ், ஜன்னல் எல்லாமே உங்களுக்கு மரத்துலேயே கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு வடக்கு பார்த்த சைட்டுங்க. ஆக்சுவலாக இந்த வீடு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் ஹவுஸ் தான். இந்த வீடு ஆக்சுவலி புக்கிங் ஆயிடுச்சு. இப்போ பக்கத்தில் இன்னொரு வீடு உங்களுக்கு பூச்சி வேலை போயிட்டு இருக்குது, ரெடியாக இருக்குது. அதனால் இது வந்து ஒரு மாடல் ஹவுஸில் தான் அந்த வீடு உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா வெளியிலே உங்களுக்கு ஒரு அவுட்டர் பாத்ரூம் வந்துடுது. வால் டைல்ஸ் எல்லாமே நல்லா ப்ரீமியமாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நிலக்கதவு செட்டுமே உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. இதை விட லேண்ட் சைஸ் அதிகமாக இருக்கிற வீடு தான் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி கிட்டத்தட்ட சேம் பட்ஜெட்டு தான் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் சொன்னேன் ஹால் பதினாறுக்கு பதினேழுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. வித் ஃபால் சீலிங் ஒர்க்கோட சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு எந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக இருக்குதோ அதே மாதிரி தாங்க அந்த வீடும் ஃபினிஷிங் ஆகக்கூடிய கண்டிஷனில் இருக்குது. இதே மாதிரி இன்டீரியர் இதே மாதிரி உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருவாங்க. அது வந்து கிழக்கு பார்த்த சைட்டுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹால் வந்து பதினாறுக்கு இருபத்தி ரெண்டுங்கிற சைஸில் பெரிய சைஸ் ஹாலாகவே வந்துடும். இதே மாதிரி கிச்சன் டைனிங் உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் வந்துடும், ஃபுல் இன்டீரியர் ஒர்க்கோட. அதே மாதிரி ரெண்டு பெட்ரூமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டுக்கு பதினாறு எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் உங்களுக்கு இரண்டுமே நல்லா பெரிய சைஸ் பெட்ரூமாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி அது வந்து கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டில் ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. அந்த வீடு பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் நகர் பஸ் ஸ்டாப் கிட்டே இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு அறநூறு மீட்ரு எழுநூறு மீட்ரு தான் வரும் உங்களுக்கு. இந்த வீடு இதே இந்த வீடு சேம் அப்படியே மாடல் ஹவுஸுங்க. இதில் இருக்கிற ஃபினிஷிங் உங்களுக்கு அப்படியே அந்த வீட்லேயே வந்துடும். ஒரு பெரிய வீடு, ஒரு மூணு மூன்றரை சென்ட்டு கொஞ்சம் கம்மியாக வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு அது ஒரு நல்ல வீடுங்க.
இதே இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க், பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே சேம் உங்களுக்கு அதே மாதிரியே சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவாங்க. புக்கிங் பண்ண நினைக்கிறவங்க கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். அந்த வீட்டோட மொத்த லேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி முப்பத்தஞ்சு சென்ட் வருங்க. இந்த வீட்டோட லேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா மூணு சென்ட்டுங்க. மூணு சென்ட்டுக்கும் மூணே முக்கால் சென்ட்டுக்கும் உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். ஃபினிஷிங் எல்லாமே உங்களுக்கு அருமையாக வரும். இந்த வீடு கரெக்டாக நம்ம கணக்கம்பாளையம் பிரிவில் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து புக்கிங் பண்ணி கொடுத்துட்டாங்க. இன்டீரியர் ஒர்க் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம். அந்த வீட்டோட மொத்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு ரூபா தான் வருங்க. மூன்றரை சென்ட்டு கொஞ்சம் கம்மி. ஐம்பத்தேழு ரூபா பட்ஜெட்டில் நல்லா பெரிய வீடாக தேடி இருக்கிறவங்க, ஹால் பெரிய சைஸ் ஹால் இந்த மாதிரி தேடிட்டு இருக்கிறவங்க ஒரு நல்ல வீடு. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் சீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலை நம்ம நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். என்னோட நேம் பாலா. அதே மாதிரி அந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல், பிளான் அப்ரூவல் எல்லாமே வந்துடும். மேலும் விவரங்களுக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.